இப்போ இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது சூப்பர் நேப்பியருங்கண்ணா. இது சொனை இல்லாத சூப்பர் நேப்பியர், தாய்வான் நேப்பியர். இது சொனை அதிகம் இருக்காது. இது எங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இங்கே மட்டும்தான் இருக்கும் சொனை. இலை இப்போ நம்ம நாட்டு ரகம் கோ 3 கோ 4ஓட இது என்ன ஸ்பெஷலிஸ்ட்னா இதில் கொஞ்சம் இலை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, 2-3 இன்ச்சு பெருசாக இருக்கும். நம்ம நாட்டு ரகமும் வச்சுருக்கோம். கோயம்புத்தூர் 5ன்னு சொல்லி கோ 5 கோ 6 வச்சுருக்கிறோம். இப்போ இந்த சூப்பர் நேப்பியர் ஒரு ஏக்கருக்கு வந்து இது 12,000 கரணை தேவைப்படும்னா உழவு ஓட்டிட்டு கொக்கி கலப்பையால் ஓட்டிட்டு ரொட்டேட் பண்ணிட்டு ஏக்கருக்கு 12,000 கரணை கால் போட்டாலும் இல்லை மஞ்சி போட்டாலும் அப்படியே வாத்தி முறையில் போட்டு அது கருமாரி கீழே வச்சுட்டுனா 2 பருவம் நல்லா வரும், தெளிவாக இருக்கும். மேலே 45 டிகிரியில் வைக்கும்போது ஒரு கரணம் வரும், ஒரு கரணம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கருமறை கீழே படுக்க வச்சிடலாம்.
இது எத்தனை வருஷம் நம்ம பயிர் வச்சுக்கலாம்ண்ணா?
இது பயிர் வந்து 5 வருஷமாக வச்சுக்கலாம்ண்ணா.
அதுக்கு மேலே வச்சுக்க முடியாதா?
வச்சுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் ஈல்டு குறையும், பராமரிப்பு பொறுத்து.
பராமரிப்பு பொறுத்து.
ஒவ்வொரு டைமும் வருஷத்துக்கு ஒரு டைம் பவர் டில்லர் நம்ம அதிக பெரிய இப்போ 4-5 ஏக்கர் இருக்குன்னா பவர் டில்லர் வந்து ஒவ்வொரு ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ரொட்டேட்டர் பண்ணி இது உள்ள இடையில உழவு ஓட்டிட்டோம்னா 5 6 7 8 வருஷம் கூட வச்சுக்கலாம். களை எடுக்க எடுக்க வேறு புது வேறு வரணும்.
இது என்ன விலைக்கு கொடுத்துட்டு கரணை?
இது விலைக்கு நம்ம முன்ன பின்ன கொடுக்கலாம்னா 80 பைசாவிலேருந்து 1 ரூபா. இப்போ கம்மியாக கேட்டாங்கன்னா 1 ரூபான்னு கொடுக்கலாம், அதிகமாக கேட்டாங்கன்னா 80 பைசான்னு கொடுக்கலாம்.